அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்து இஸ்லாமிய சட்டங்கள் அமர் அதி அல்லாஹ் அனுஹோ அவர்கள் அறிவித்தார்கள் நான் அல்லாஹுவின் தூதரவர்களே தங்களிடம் நல்லவரும் கெட்டவரும் வருகின்றனர் எனவே தாங்கள் தங்களின் துணைவியரான நம்பிக்கையாளர்களின் அன்னையரை பருதா அணியும்படி கட்டளையிட்டால் நன்றாக இருக்குமே என்று சொன்னேன் அப்போது அல்லாஹ் பருதா சட்டம் தொடர்பான வசனத்தை அருளினான் இந்த செய்தி ஸ்வகொல் முகாரியிலே நான்கு ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது பொதுவாக எந்த சட்டமாக இருந்தாலும் ஒரு வளமையின் மீது அமைக்கப்பட்டிருக்கும் அந்த வளமை மாறிவிட்டால் அந்த சட்டமும் மாறிவிடும் ஆனால் இது இஸ்லாமிய சட்டங்களுக்கு ஒருபோதும் பொருந்தாது கால மாற்றங்களோ மக்களின் சூழ்நிலை மாற்றமோ இஸ்லாமிய சட்டங்களை ஒன்றும் செய்ய முடியாது காலங்கள் நேரங்கள் மக்களின் வளமைகள் சூழ்நிலைகள் மக்களின் உணர்வுகள் மாறுவதை கொண்டு இயற்றப்படுகின்ற சட்டங்களும் மாறிவிடும் ஆனால் இது உலகத்தில் இருக்கின்ற மற்ற ஏனைய சட்டங்களுக்கு பொருந்தும் இஸ்லாமிய சட்டங்களுக்கு இது ஒருபோதும் பொருந்தாது காலத்திற்கு போல் மக்களின் மனநிலைக்கு போல் அவ்வப்போது மாற்றமடையும் இஸ்லாமிய சட்டம் என்பது சர்வசாதாரணமான ஒன்று அல்ல ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இஸ்லாம் எதை சட்டமாக சொன்னதோ அதுதான் இன்றைக்கும் சட்டமாக கடைபிடிக்கப்படுகிறது உலக அழிவு நாள் வரை அதுதான் கடைபிடிக்கப்படும் இஸ்லாமிய சட்டங்கள் இஸ்லாம் கூறும் விழுமியங்கள் அனைத்தும் எல்லா காலத்திற்கும் பொருந்தும் எல்லா சூழ்நிலைகளுக்கும் பொருந்தும் எல்லா தரப்பு மக்களுக்கும் பொருந்தும் காலங்கள் மாறலாம் காட்சிகள் மாறலாம் மக்களின் மனோநிலை மாறலாம் சிந்தனைகள் மாறலாம் என்பதை அடிப்படையாக கொண்டு இஸ்லாமிய சட்டங்களுக்கு ஒரு மாற்றை ஒருபோதும் சொல்ல முடியாது இதுதான் இஸ்லாமிய சட்டத்தினுடைய சிறப்புகள் ஒன்று என்பதை புரிந்து கொள்ள நாம் கடமைப்பட்டிருக்கிறோம் வாழ்வியல் நெறியாக உலக மக்களுக்கு இஸ்லாம் இந்த சட்டத்திட்டங்களை தந்திருக்கின்றன இஸ்லாம் ஒரு முழுமையற்ற மார்க்கம் என்றால் அது மிகையாக ஆகாது அந்த அளவிற்கு ஒவ்வொரு சட்டங்களுமே கால சூழ்நிலக்கு தகுந்தார்போல் சன்னஞ்சன்னாக அந்த சட்டங்கள் தரப்பட்டு அன்றைய காலகட்டத்தில் இருந்த எண்ணற்ற குழப்பங்களுக்கு தீர்வாக அமையப்பெற்றது பெற்றது என்பதோடு மாத்திரமல்லாமல் யுக முடிவு நாள் வரைக்கும் உண்டான வருகின்ற மக்களுக்கு அந்த சட்டம் பாதுகாப்பையும் தன்னிறைவையும் கொடுக்கும் என்கின்ற அடிப்படையிலே தான் இஸ்லாமிய சட்டங்கள் அமையப்பெற்றிருக்கின்றன பெற்றிருக்கின்றன எனவேதான் பங்குமாகங்கள் பிரிக்கக்கூடிய சட்டமாக இருக்கட்டும் இதற்கு அப்பாற்பட்டு வணக்க வழிபாடுகள் சம்பந்தப்பட்ட சட்டங்களாக இருக்கட்டும் அது என்றைக்கு சட்டங்கள் என்று அறிவிக்கப்பட்டனவோ குரானுடைய வசனங்களை இறக்கி வைக்கப்பட்டு மக்களுக்கு பகிரங்கப்படுத்தப்பட்டனவோ அன்று முதல் அது என்றைக்கும் மாறா சட்டங்களாகவே தான் காட்சி அளித்திருக்கின்றன இதுதான் நிதர்சனமான உண்மை எல்லாம் அல்ல அல்லாஹு தாலா நம்மையும் நம் சந்ததிகளையும் இஸ்லாமிய சட்டங்களை பின்பற்றுகின்றவர்களாக ஆக்கி தந்தல் உரிவானாக விரிவானாக அஸ்லாமலைக்கு வரமத்துல வரகாத்து